Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் 2025 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கடகராசியில பிறந்த உங்களுக்கு தமிழ் தை மாதம் எப்படி இருக்கும், தை மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் நம்ம வாழ்க்கையில் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத இங்கே நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல உங்களுக்கு அஷ்டம சனி இருக்கு. அதனுடைய தாக்கம் உங்களுக்கு படிப்படியாக குறைய போகுது. இதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயமாக இந்த மாதத்துலேருந்து இருக்கு. ஏன்னா 2025 மார்ச் 29ஆம் தேதி சனி பகவானுடைய பெயர்ச்சி கடகராசிக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில் யோகத்தையும் முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பதாக இருக்கும். இப்போ இந்த மாதம் எப்படி இருக்கு? இந்த மாதம் ஃபர்ஸ்ட் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்கு? கையில பணம், தனம், பொருள் இருக்கு. அதற்கு தகுந்த செலவுகள் இருந்துகிட்டே இருக்கு. இந்த மாதம் உங்களுக்கு வாழ்க்கையில நீங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நல்லாவே இருக்கு. உங்களுடைய பிஸ்னஸ் லாபகரமாக இருக்கும். நீங்க எந்த விதமான தொழில் பண்றதாக இருந்தாலும் அந்த தொழிலை நீங்க என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கான சோர்சஸ் இருக்கு. அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் எனக்கு ரொம்ப நாளாக மேரேஜ் நடக்கலை, டிலே ஆயிட்டு இருக்கு அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக திருமணத்துக்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்கு. அல்லது திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், நிச்சயதார்த்த என்கேஜ்மெண்ட்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் கடகராசியில பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. நான் பெரிய லெவலில் என்னுடைய பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன், எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அல்லது எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் உங்களுடைய தொழிலில் நீங்கள் நல்லதொரு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. இந்த மாதம் நான் பண்ணக்கூடிய முயற்சிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கிற போது இந்த மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஏதோ ஒரு செய்தி எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அது ஃபேவரபுளாக உங்களுக்கு வரும். நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ இந்த மாதம் 11ஆம் தேதிக்குள்ளே தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய தொடர்பு உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். இந்த கம்யூனிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய பிளானிங், லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, கோல் என்ன, அச்சீவ்மெண்ட் என்ன, அதை எப்படி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங்கை இந்த மாதம் பண்ணுங்க. இந்த பிளான் பண்ணுறது அத்தனையும் இந்த மாதம் 11ஆம் தேதிக்குள்ளே பண்ணி முடிங்க. இந்த பிளான் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய மூன்றாம் அதிபதியாக புதன், மூன்றாம் இடம் அப்படின்னாலே நம்முடைய மைண்ட் அண்ட் சோல், அதாவது எண்ணமும் நம்முடைய ஆன்மாவும் செயல்படும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைவீங்க. ஆக முயற்சி, திரும்பவும் முயற்சி, இதை விட்டுறாதீங்க. இது அத்தனையும் இந்த மாதம் 11ஆம் தேதிக்குள்ளே பண்ணுங்க. லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கான முயற்சிகளை எப்பயும் ஈடுபடுங்க. கிரகங்கள் மாற மாற உங்கள் லைஃப் ஸ்டைல் மாறும். லைஃப்பில் உங்களுக்கு மைண்ட் செட்டை மாற்றுங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா புதன் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லோருடைய வாழ்க்கையிலுமே மாற்றத்தை கொடுக்கக்கூடியவர். அந்த புதன் உங்களுடைய கடகராசிக்கு எப்பயுமே 3ஆம் அதிபதியாக வருவார். ஆக நினைச்சப்பெல்லாம் ஒரு மைண்ட் செட்டு வேண்டாம் உங்களுக்கு. அடிக்கடி உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகளை மாற்றாம லைஃப்ல உங்களுடைய குறிக்கோளை நீங்கள் அச்சீவ் பண்ணுங்க, ஜெயிப்பீங்க. இந்த காலங்களில் 11ஆம் தேதிக்குள்ள நீங்கள் என்னெல்லாம் உங்களை டெவலப் பண்ணணும், அப்டேட் பண்ணணுமோ பண்ணுங்க. எதையெல்லாம் நீங்கள் லேர்ன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ லேர்ன் பண்ணுங்க. இது அத்தனையும் உங்கள் வாழ்க்கையில் ஃபவுண்டேஷனாக இருக்கும். இந்த மாதம் உங்களுடைய 5ஆம் இடத்தை குரு சனி பார்க்கிறாரு. 5ஆம் அதிபதி செவ்வாய் 12ல இருக்கார். 5ஆம் இடம் அப்படின்னாலே மகிழ்ச்சி, சந்தோஷம்னு அர்த்தம். ரொம்ப நாளா குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கல, சுப நிகழ்ச்சிகள் நடக்கல அப்படிங்கிறவங்களுக்கு நடக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளா எனக்கு கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு, குழந்தைக்காக நாங்கள் இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் குழந்தைக்கான ஒரு வாய்ப்பு இந்த மாதம் கடகராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நான் கோயிலுக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், தெய்வ தரிசனம் பண்ணணும்னு நினைச்சேன், அதுக்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பம் இது வரைக்கும் அமையாமல் இருக்குன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ கண்டிப்பாக இறை அருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு, தெய்வ தரிசனம் அமைவதற்கான சூழ்நிலைகள், உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு இந்த மாதம். அது மட்டுமல்ல, அடிக்கடி குடும்பத்துல சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், நீங்க ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்கு. இந்த மாதம் நீங்க ஏதாவது ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்க. ஏதாவது லாட்டரி டிக்கெட் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், ஏதாவது தெரியுமான்னா மினிமமாக வாங்குங்க. ரேஸில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்க. இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குதுங்கிறதுக்காக நீங்கள் கடன் வாங்கி பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. எப்பயுமே யூக வணிகங்கள் ஸ்பெகுலேஷன் தான். ஆனாலும் கூட இந்த மாதம் கிரக நிலைகள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் ஏதாவது ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு டிஜிட்டல் கரன்சி வாங்குறது, கோல்டு பாண்டு வாங்குறது, இதெல்லாம் நன்மையை செய்யும். இந்த மாதத்தில் குறிப்பாக நீங்கள் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய அரசியல் வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நான் அரசியலில் இருக்கேங்கிறவங்களுக்கு உங்களுடைய பப்ளிக் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக நான் ஸ்போர்ட்ஸில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றம் இந்த மாதத்தில் இருக்கு.
எல்லாருக்கும் எனக்கு வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கு? நீங்கள் கேட்குறது புரியுது. உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னா பரவாயில்ல. இந்த மாதம் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் யாரும் ஐடியலாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏதோ ஒரு வேலை ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதுலேயே நான் வந்து ப்ரைவேட் செக்டாரில் இருக்கேன், ஒரு எம்என்சியில் இருக்கேன், கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நல்லதொரு மாற்றம் உங்களுக்கு இருக்குது. சார், நான் ஏதாவது ரோல் சேஞ்ச் பண்ண நினைக்கிறவங்களுக்கு ரோல் சேஞ்சஸ் இருக்குது. வேலையில் ஒரு சின்ன இடமாற்றங்கள் ஏற்படணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் மாற்றங்கள் இருக்குது. வேலையில் நான் இது வரைக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன், பட் பெரிய லெவலில் எனக்கு முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதத்துலேருந்து வேலையில் மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு இருக்குது. ஆக யாரும் சும்மா இருப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் இல்லை. இந்த மாதத்தில் நான் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன் அப்படிங்கிறவங்க ரிசல்ட் வந்தால் நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. அதுவும் இந்த மாதம் இருக்குது. ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணால் நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நான் இன்டர்ன்ஷிப் எதிர்பார்க்குறேன், எனக்கு கிடைக்குமாங்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக நான் நல்ல ஒரு வேலை ஆட்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு இந்த மாதம் வேலை ஆட்கள் அமைவார்கள். நான் வந்து இந்த மாதத்தில் எனக்கு வழக்கு இருக்குது, வழக்குகளில் நான் ஜெயிப்பேன் அப்படிங்கிறவங்களுக்கு வழக்குகளை வந்து நீங்கள் விடுபடுவதற்கோ வெற்றி கொள்வதற்கோ சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் கூடுதலாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. இது எல்லாம் இருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். குறிப்பாக யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்கோ, ஒபிசிட்டி இருக்குது, தைராய்டு இருக்கோ, நீங்கள் அதில் அத்தனை பேரும் கவனமாக இருக்க வேண்டிய மாதம். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், அடி வயிற்றுல பிரச்சனைகள் இதெல்லாமே பெரிய லெவலில் உங்களுக்கு கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆக உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி, அவரும் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்க. ஒரு பக்கம் அஷ்டமா சனியாக இருந்தாலும் ரொம்ப நாளாக எனக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வரல அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய பணங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. எனக்கு ரொம்ப நாளாக பென்ஷன் பணம் வரல, பிஎஃப் பணம் வரல, கிராஜுவேட்டி வரல, இன்சூரன்ஸ் பணங்கள் வரல, எதுவுமே வரலைங்கிறவங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. அதே சமயத்துல இந்த மாதம் உங்களுடைய 8ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருங்க. இந்த மாதம் உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்கு. நான் ஃபர்தராக ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறதுக்காக அப்ராட் போகலாமா அல்லது அதர் ஸ்டேட் போகலாமா நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். நான் பாஸ்போர்ட் விசா ஏதோ அப்ளை பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் வரலைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் வருவதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமல்ல, நான் கம்பெனி மாறணும், ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் அதற்கான சோர்சஸ் இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் நான் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணலாமான்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம். இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இந்த மாதத்தில் உண்டு.
ஆக இந்த மாதம் ஓரளவுக்கு பெரிய லெவலில் உங்களுக்கு நன்மையை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. குறிப்பாக இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் நரசிம்மருடைய வழிபாடு, பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருடைய தரிசனம் ரொம்ப முக்கியம். நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானையும் பைரவரையும் வழிபாடு பண்ணுங்க. இன்னும் உங்களுக்கு வாழ்க்கையில நல்லதொரு ஏற்றம், உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.